இன்று நாம் விஞ்ஞான உலகிலேதான் வாழுகின்றோம். போன் இல்லாதபடி யாரும் நாம் இன்று வாழ முடியாத அளவிற்கு இன்று சமுதாய அமைப்புகள் பெருகிவிட்டது. ஆக கையிலே போனுடன் தான் வாழுகின்றோம். அதை உதாரணம் வைத்தே இந்த உபதேசத்தை கொடுத்துள்ளார்கள். ஆக செல்போனை வைத்திருக்கின்றோம். அதிலே இன்னார் பேசுகிறார் என்றால் அந்த நம்பரும் வருகின்றது, அவர்களை பற்றி செய்திகளும் தெரிந்து கொள்கின்றோம். ஆனால் எங்கிருந்து வருகின்றது, எப்படி இந்த செய்தி வருகின்றது, அல்லது எத்தனையோ வகைகளிலே பட செய்தி அனுப்புகின்றோம், எத்தனையோ அதாவது ஓடக்கூடிய படங்களையும் அனுப்புகின்றோம், எவ்வளவோ அதிகமான செய்திகளையும் அனுப்ப முடிகின்றது. ஆனால் எந்த வயரும் இல்லை, வேறு நேரடி தொடர்பு எதுவும் இல்லை. ஆனால் சூரியனுடைய காந்த சக்தி துணை கொண்டு அந்த அறிவிலே தான் இந்த காற்று மண்டலத்திலே அந்த அலை தொடர்புதான் நெட்வொர்க் என்று சொல்வது. அதை வைத்துத்தான் இந்த செய்திகளை எல்லாம் பரிமாறப்படுகின்றது. ஆனால் நாம் வீட்டில் இருந்து இருந்த இடத்திலிருந்து அனுப்பவும் முடிகின்றது, தெரிந்து கொள்ளவும் முடிகின்றது. ஆக இதையெல்லாம் அந்த போனிற்குள் பதிவு செய்த நிலையில் எப்படி அழுத்துகின்றோமோ அதற்கொப்பதான் அங்கு இயக்க சக்தியாக மாறுகின்றது. ஆக அதைத்தான் இங்கே உங்களுக்குள் அது எப்படி நீங்கள் பதிவு செய்கின்றீர்களோ அதை போன்றுதான் யாம் உபதேசம் கொடுப்பதை ஞானகுரு இதைத்தான் சொல்லுகிறார். யாம் உபதேசம் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் உற்று கேட்டு கொண்டிருந்தாலே போதும், உங்களுடைய கண்ணிற்குள் இருக்கக்கூடிய கரு விழி, உங்களுடைய விழா எலும்பு, விழா எலும்பு என்றால் மார்பு எலும்பு, அந்த மேலே இருக்கக்கூடிய விழா எலும்புகளிலே இன்று அதாவது அன்றெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய கேசட் ஒளி நாடாக்கள் என்று சொல்கின்றமே, அதில் முலாம் பூசுவது போன்று நம் எலும்புக்குள் விழா எலும்புக்குள் இருக்கக்கூடிய அந்த ஊழ் அதில் தான் இது பூசப்படுகின்றது. யாம் உபதேசிக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அந்த எலும்புக்குள் ஊழ்வினை என்ற வித்தாக ஒரு கம்ப்யூட்டரிலேயோ செல்போனிலேயோ நாம் பதிவு செய்வது போன்று எம்முடைய உபதேசத்தை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்ததை மீண்டும் எண்ணினால் அந்த சந்தர்ப்பங்களில் உங்களுக்குள் எது உங்களை ஆட்டி படைக்கின்றது, எது சரியில்லாத வழிக்கு அழைத்து செல்கின்றது, அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்ற ஞானம் உங்களுக்கு வரும். இன்று நாம் செல்போனிலே இதை அமைக்கினோம் என்றால் யார் தொடர்பு கொள்கின்றார்கள், யார் செய்தி அனுப்பியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் நமக்கு இன்று எத்தனையோ தொழில்நுட்பங்கள் பெருகிவிட்டது. ஆக அத்தனையும் அது சுட்டி காட்டுகின்றது. ஆக இதை போன்றுதான் எம்முடைய உபதேசங்களை நீங்கள் பதிவு செய்து கொண்டால் அது ஊழ்வினை என்ற வித்தாக நீங்கள் பதிவாக்கி கொண்டால் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் உங்களுக்கு அது தெளிந்த ஞானத்தை ஊட்டும், வழியறிந்து செயல்படக்கூடிய உபாயத்தையும் கொடுக்கும். ஆகவே இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு கருவிழியின் துணை கொண்டு விழா எலும்புகளில் உள்ள ஊனுக்குள் மகரிஷிகளின் உணர்வுகளை அதை நீங்கள் வித்தாக பதிவாக்கிக் கொள்ளுங்கள். அந்த துருவ நட்சத்திரத்தை நீங்கள் அடுத்து எண்ணும் பொழுதெல்லாம் எளிதில் உங்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி கிடைக்கும். அதே சமயத்தில் கூடுமான வரை, இது ரொம்ப முக்கியமாக ஞானகுரு அவர்கள் சுட்டி காட்டுகின்றார், இரவு தூங்கச் செல்லும் பொழுது இது அவசியம், இதை செய்து நமக்குள் ஒரு வலுவான ஒரு பழக்கமாக ஒரு பயிற்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆக இரவிலே நீங்கள் தூங்கச் செல்லும் பொழுது செய்ய வேண்டியது முதலிலே ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தியிலே உங்கள் உயிரை எண்ணுங்கள். அதற்கு பின் உங்கள் அம்மா அப்பாவை நினைவு கொண்டு வாருங்கள். அதற்கப்புறம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற வேண்டும், எங்கள் இரத்த நாளங்களிலே கலக்க வேண்டும். அதற்கு அடுத்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி எங்கள் உடலில் உள்ள உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று இப்படி எதை எதையோ எண்ணுவதற்கு பதிலாக இந்த நான்கை மட்டும் புருவ மத்தியில ஈஸ்வரனை எண்ணி அம்மா அப்பாவை நினைவு கொண்டு வந்து துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேர் இரத்த நாளங்களை கலக்க வேண்டும். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கி எல்லா அணுக்களிலும் படர வேண்டும் என்று இந்த நான்கை மட்டும் உங்களால் எண்ண முடியும். இது மிகவும் எளிதானது. இரவு தூங்கச் செல்லும் பொழுது இப்படி நீங்கள் உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்களில் எல்லாம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவு உடலுக்குள் செலுத்தி சிறிது நேரம், சிறிது நேரம் அந்த அணுக்களுக்கு நீங்கள் இதை செயல்படுத்தினாலே போதும். உங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்துடைய சக்தி கிடைக்க ஏதுவாகின்றது. ஆகவே தூங்கப் போகும் பொழுது தயவு செய்து இதை பழகிக்கொள்வது மிக மிக முக்கியம். இவ்வாறு செய்துவிட்டு நீங்கள் தூங்கினால் அந்த தூக்க நேரம் முழுவதுமே அந்த அருள் உணர்வுகள், துருவ நட்சத்திரத்தினுடைய உணர்வுகள், எல்லா மகரிஷிகளுடைய உணர்வுகள் நீங்கள் தூங்கும் இடத்திலே உங்கள் உடலை சுற்றி அது வட்டமிட்டு கொண்டே இருக்கும். அது தூங்கிய நேரம் முழுவதுமே மனிதன் தியானம் செய்வதற்கு ஒப்பானதாகும். ஆகவே இதை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இந்த வாழ்க்கையே மூன்றில் ஒரு பங்கு நாம் ஏதோ என்ற நிலையில் தூங்கிக் கொண்டு அதை நாம் உடல் அயற்சியோ நாம் சோர்வடைந்த நிலையை போக்குவதற்காக தூங்கி அந்த நேரத்தை நாம் கழிக்கின்றோம். ஆனால் உங்கள் தியானத்தை நேரமில்லை, அது இல்லை என்று மற்ற நேரங்களை எண்ணாதபடி இதுபோன்று தூங்கக்கூடிய நேரத்திலே உங்களுடைய தூக்கத்தையே தியானமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்படி மாற்றும் எளிதான பயிற்சியாகத்தான் இந்த நான்கை மட்டும் நினைத்தால் போதும். ஈஸ்வரா என்று உயிரை எண்ணுங்கள். புருவ மத்தியிலே நினைவு கொண்டு வந்து அம்மா அப்பாவை நினையுங்கள். துருவ நட்சத்திரத்தை நினைத்து இரத்த நாளங்கள் முழுவதும் படர வேண்டும். துருவ நட்சத்திரத்தினுடைய பேரல்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள். இந்த நான்கை மட்டும் சிறிது நேரம் எண்ணி நீங்கள் அன்றாடம் பழகினாலே போதும். உங்கள் தூக்கமே தியானமாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையிலே மூன்றிலே ஒரு பங்கு தியானமாகின்றது. ஆக இந்த தூக்கத்தில் எடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த வளர்ச்சி உங்களுக்குள் அபரிதமான சக்தியை உங்களுக்குள் பெருக்கி உங்களுடைய ஆன்மாவை, உங்களுடைய உயிரான்மாவை உன்னதமான நிலைக்கு அழைத்துச் செல்லும். ஆக செல்போனில் இயக்குவது போன்று இத்தகைய உணர்வுகளை பதிவு செய்து கொண்டால் இந்த 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு இதுவே உன்னதமான தியானமாகி உங்களுடைய வாழ்க்கையே தியானமாகின்றது. அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்து உங்கள் வேலைகளை செவ்வன செய்வதற்கும் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கும் உங்கள் வாழ்க்கையை அருள் வாழ்க்கையாக வாழ்வதற்கும் இது பேருதவியாக அமையும் என்று ஏற்கனவே சொன்னது கொண்டு இப்படி துணுக்கு துணுக்காகத்தான் ஞானகுரு நமக்கு பயிற்சியாக கொடுத்து நாம் என்றுமே அருள் வழியில் வாழ்வதற்கு உபதேச உரைகளை அருள் உரைகளாக நமக்கு கொடுக்கின்றார்கள். அதன்படி நாம் வழி நடப்போம், அருள் வழி வாழ்வோம், அருள் வாழ்க்கை வாழ்வோம். மகர்ஷி நல்வட்டத்தில் என்றுமே ஆனந்தத்துடன் வாழ்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.